போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன் தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே, திருப்புவடையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன், பூவையின் தவையில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருப்புவடையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. இந்த இனிய நிகழ்விலே உங்கள் முன்னாலே கழக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பினை பெற்றமைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல வாய்ப்பினை வழங்கிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர், எங்களது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன், தமிழகத்தினுடைய இந்து அறநிலைய சமய அமைச்சர் அவர்கள் இங்கே வாக்குகளை கேட்க அன்போடு வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, பாத்திமா முசஃபர் அவர்களை அன்பு தளபதியுடைய ஆணை ஏற்று இங்கே ஏணி சின்னத்திலே வெட்டி சின்னத்திலே போட்டியிட்டிருக்கின்ற அன்பு சகோதரி பாத்திமா முசஃபர் அவர்களை ஏணி சின்னத்தில் முத்திரையிட்டு ஆதரிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அம்மா கேட்டுங்க, அப்படியே லைவ்ல இருக்கு. இல்ல நல்லா இருக்கு, லைவ்ல தான் இருக்கு. எடுங்க.
Hello hello.
அவங்க வரல போல.
வேட்பாளர் வேட்பாளர்.
ஆ, லைவ்ல இருக்கு. ஆமாமா, இது மட்டும் கொஞ்சம் மூவ் பண்ணு.
சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட அறுபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய சகோதரி ஃபாத்திமா முசாஃபர் அவர்களை ஆதரித்து பரப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமான அருமை அண்ணன் பி கே எஸ் சேகர் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சுதாகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அறுபத்தி ஓராவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் மொஹிதீன் அவர்களே, அண்ணன் டால்பின் அவரி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்த அறுபத்தி ஓரு மாமன்ற கழகத்தினுடைய பொறுப்பாளரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவருமான அண்ணன் ஏகப்பன் அவர்களே, அண்ணன் உட்கார சொல்லுங்க, அண்ணன் ஏகப்பன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தோழமை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, மகளிர் அணியை சேர்ந்த அன்பு தாய்மார்களே, வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞரணி மாணவரணி சேர்ந்த அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தலைவர் தளபதி அவர்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி இயற்கையாகவே கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. தேர்தலுக்காக மட்டும் கணக்கு போட்டு தேர்தலிலே நிற்பதற்கான ஒரு கூட்டணி அல்ல என்பதை பறைசாற்றுகின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அம்மையார் திரு அம்மையார் திருமதி ஃபாத்திமா முசாஃபர் அவர்களை ஆதரித்து பரப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக இசை பாடல் பாடி கௌரவித்த அருமையண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு கைத்தறி ஆடையை அணிவித்து கௌரவித்து கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய ஹாயூப் அவர்கள் சுருக்கமாக பரப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் பரப்புரையில் நாமெல்லாம் இங்கே குழுமி இருக்கின்றோம், ஓட்டுகளை கேட்பதற்காக அல்ல. ஏனென்றால் இது ஒரு வெற்றி விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் வியக்கத்தக்க சாதனை படைக்கக்கூடிய வகையில் அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றியை பெறப்போகிறது என்பது வரலாற்றிலே எழுதப்பட்டுவிட்ட ஒன்று. இந்த சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையிலும் இருநூறு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறப் போகின்றோம்.
அந்த வெற்றியில் வியக்கத்தக்க வெற்றியாக இருக்க போவது இந்த அறுபத்தி ஒன்னாவது வார்டு என்பதை நாம் இங்கே பார்க்கின்ற போதே தெரிகிறது. காரணம், நம்முடைய ஆற்றல் மிக்க மாண்புமிகு அமைச்சர், நான் அவருடைய தொகுதியை சேர்ந்தவன், துறைமுகம் தொகுதி. அதே போன்று இங்கே வர இருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் கனிமொழி அவர்கள் என்னுடைய தொகுதியை சேர்ந்தவர்கள். காரணம், நான் காயல்பட்டினத்தை சேர்ந்தவன். இங்கே நம்முடைய அமைச்சர் அவர்கள் கட்டளை பிறப்பித்து விட்டார்கள். வாக்குகளை போடுவதற்கு நம்முடைய வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஒரு அமைச்சர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க அமைச்சரை நாம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இங்கே பெற்றிருக்கின்றோம். அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இங்கே செயல் வீர சிங்கங்கள் எப்படிப்பட்ட உழைப்புகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியிலே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரி ஃபாத்திமா முசஃபர் அவர்கள் ஒரு பாரம்பரிய முஸ்லீம் லீக் தலைமையினுடைய குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள். அவருடைய தந்தையாரின் தந்தையார் அருள்மறை குர்ஆனுக்கு விளக்க உரை எழுதிய, இந்த தமிழில் விளக்க உரை எழுதிய முதல் மனிதர். நம்முடைய இந்த அம்மையாருடைய தந்தையார் இருக்கிறார்களே, அவர் சந்தன தமிழ் அறிஞர் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான பேச்சாளர். இன்னமும் ஒன்றை சொல்லுகிறேன், பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு நட்புணர்வை ஏற்படுத்தி தந்தவர்கள் அவர்களுடைய தந்தையார் அப்துல் சமத் அவர்கள் என்பதை நான் இங்கே நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிஞருடைய மகளார், அற்புதமான பேச்சாளர், ஆற்றல் மிக்க செயல் வீரர், பிறவியிலேயே இரக்க குணம் படைத்தவர், சேவை மனப்பான்மைக்காக தன்னை முழுமையாக தியாகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர், அகில இந்தியாவும் அறிந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திகழக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் இங்கே வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றார்கள். அந்த ஃபாத்திமா முசஃபர் அவர்கள் இங்கே வெற்றி பெற்று நம்முடைய மாமன்றத்தை அலங்கரிக்கின்ற போது நிச்சயமாக இந்த இருநூறு மாமன்ற உறுப்பினர்களில் பிரகாசிக்கக்கூடிய உதய சூரியனாக அவர்கள் திகழுவார்கள் என்பதை நான் இங்கே அறுதியிட்டு கூறிக்கொள்வதற்கு விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான செயல் வீரர்களை நீங்கள் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி ஏணி சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடித்தர வேண்டும். தளபதி அவர்களுக்கு அந்த வெற்றியை நாம் காணிக்கையாக்க வேண்டும். அந்த தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான முதலமைச்சராக, இந்தியாவினுடைய அனைத்து கட்சிகளையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அந்த மகத்தான தலைவருக்கு, மாண்புமிகு முதல்வருக்கு இந்த வெற்றியை காணிக்கையாக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஏணி சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி. அடுத்தபடியாக சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, விடுதலை சிறுத்தைகள் இயக்கங்களின் நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தின் நல் ஆதரவு பெற்ற வேட்பாளராக, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய நல்லாதரவு பெற்ற வேட்பாளராக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய எளிமையின் சின்னமாக இருக்கின்ற பாத்திமா முசாஃபர் என்ற பாத்திமா அகமத் அவர்களை ஆதரித்து நடைபெற இருக்கின்ற பத்தொன்பதாம் தேதி உள்ளாட்சி மாமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற கட்டாயத்திற்காக படித்தவர், பண்பாளர், பழகுவதற்கு இனிமையானவர், கட்டிங் என்பது தெரியாதவர், மக்கள் சேவை ஒன்றே அறிந்தவரான மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆசியோடு நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளருக்கு ஏணி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக கூடியிருக்கின்ற இந்த கூட்டத்தில் அம்மா உட்காருமா, நானும் பங்கேற்பதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்விற்கு ஒரு பாலமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய இனிய சகோதரர் பரந்தாமன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு ஒருங்கிணைப்பாளர் என்று இங்கே இருந்து கொண்டு ஆனால் சுற்றி கொண்டே இருக்கின்ற அருமை அண்ணன் ஏகப்பன் அவர்களே, அன்பிற்கினிய இந்த பகுதி கழகத்துடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் அன்பிற்கினிய இனிய தம்பி சுதா அவர்களே, இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய மொய்தீன் அவர்களே, அவரோடு இணைந்த நிர்வாக பெருமக்களே, இந்த வட்டத்தை சார்ந்த இன்னொரு வட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய டால்பின் ஹரி அவர்களே, மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கத்தை சார்ந்த அன்பிற்கினிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தை உரித்தாக்குவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிரணி செயலாளர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்த கூட்டம் இந்த கூட்டம். அவர் திருவொற்றியூர் மற்ற இடங்களில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற கால அளவு பத்து மணி ஆகிவிட்டால் உங்களிடையே நாங்கள் பேசவும் முடியாது, கூட்டத்துடைய நோக்கத்தை எடுத்து சொல்லவும் முடியாது என்ற காரணத்திற்காக முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர் பத்து மணிக்குள் வந்தாலும் வரலாம், வராவிட்டாலும் இன்னொரு நாள் நிச்சயமாக இதே இடத்தில் தேர்தல் பரப்புரைக்கு வருவதாக உறுதியளித்திருக்கின்றார். இருந்தாலும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே நாங்கள் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். பத்தாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த தமிழகத்திலே இல்லை. உள்ளாட்சி மன்றத்தில் கூட பிரதிநிதிகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி உள்ளாட்சியிலே இல்லை. இருந்தாலும் கடந்த பத்தாண்டுகள் இந்த ஆட்சியை, அதிமுக ஆட்சியை முழுவதுமாக களத்திலே நின்று மக்கள் நலம் பயன்கின்ற திட்டங்களை ஆட்சியாளர் ஆட்சியாளர்களிடம் போராட்டங்கள் வாயிலாக இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற திட்டங்களை பெற்றுத்தந்தவர் எதிர்கட்சியாக இருக்கின்ற போதே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இல்லை. ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது ஒரு சூழ்நிலையை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். கடுமையான கொரோனா நோய் தொற்று காரணமாக மக்கள் அவதியுற்றிருக்கின்ற நிலை. ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொரோனா நோய் தொற்றில் பாதித்திருந்த நிலை. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகின்ற நிலை. எங்கு பார்த்தாலும் சைரன் சத்தம், ரெம்டெசிவிர் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, மருத்துவ வசதிக்கு மருத்துவ படுக்கைகள் இல்லை. இப்படி மக்கள் சொல்லன துயரத்தில் அன்றைக்கு திளைத்துக் கொண்டிருந்த போதுதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் பத்தாண்டுகள் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலமைச்சராக வருகை தந்த போது பதவியேற்பு விழா நிகழ்ச்சியை கூட ஒரு விழாவாக நடத்த முடியாத சூழ்நிலை. ஆனால் ஐநூறு நபர்களோடு ஆளுநர் மாளிகையிலே பதவியேற்றுக் கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கொரோனா நோய் தொற்று உள்ளவர்களை பார்ப்பதற்கே அஞ்சிய நேரத்தில் நேரடியாக மருத்துவமனைக்கே சென்று அந்த நோயாளிகளை நலம் விசாரித்து அவர் குணமடைய நடவடிக்கை எடுத்த ஒருவர் உண்டென்றால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அதற்காகத்தான் இந்த கொரோனா நோய் தொற்று முடிந்த பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை பாராட்டும் போது சொன்னார்கள், கொரோனாவை வென்ற முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி என்று.
சரி, கொரோனா ஒரு ஐந்து மாத காலம். இந்த ஐந்து மாத காலத்திற்கு பிறகு தொடர்ந்து பெருமழை வெள்ளம். இது ஒரு இரண்டரை மாத காலம் இந்த பெருமழை வெள்ளம். பெருமழை வெள்ளம் ஆரம்பித்த நாளிலிருந்து அந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் முழுவதுமாக நிவாரணம் பெறுகின்ற வரை களத்திலே நின்று மக்களுடைய கண்ணீரை துடைத்த ஒரு முதல்வர் உண்டென்றால் இந்திய துணைக்கண்டத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒருவர் தான் தினம்தோறும் களத்திலே நின்று போராடியவர். இதையெல்லாம் ஏன் சொல்லிக் கொண்டு வருகிறோம் என்றால், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எட்டா எட்டு மாத கால ஆட்சியிலே தேர்தல் வாக்குறுதிகளாக ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை அளித்திருந்தால், கடுமையான பொருளாதார நெருக்கடி, ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பது லட்சத்துக்கு அளவிற்கு மாநில சர்க்கார் வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆண்டொன்றுக்கு சுமார் வட்டிக்கே நூறு கோடி ரூபாய் செலவிடுகின்ற ஒரு சூழ்நிலை, ஏழு லட்சம் கோடி கடனாக வைத்திருக்கின்ற ஒரு அரசு, நிர்வாக சீர்கேடு மிகுந்த அரசு, திட்டங்கள் மக்களுக்காக அல்லாமல் திட்டங்கள் அவர்கள் பெறுகின்ற கமிஷனுக்காக கடந்த கால ஆட்சியிலே இருந்ததை மாற்றி ஐநூறு அறிவிப்புகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஒரு முதலமைச்சர் உண்டென்றால் அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். சரி, இந்த கொரோனா நோய் தொற்று முடிந்தது, அடுத்து மழை பேர்வெள்ளம் முடிந்தது என்றால் மூன்றாவது அலை மீண்டும் நம்மை தாக்கத் தொடங்கியது. இந்த மூன்றாவது அலையும் வென்று படிப்படியாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு இன்றைக்கு திருத்தி இருக்கின்றார், திரும்ப வந்திருக்கின்றது. மாண்புமிகு இந்த பகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, உங்களிடம் வைக்கின்ற கோரிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் அப்பழுக்கற்றவர், ஒரு விரல் காட்டி கூட அவரை எந்த விதமான குற்றச்சாட்டும் கூற முடியாதவர், நீண்ட நெடிய பாரம்பரியத்திற்கு சொந்தமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் ஒரு மேடையிலே உரையாற்றி கொண்டிருந்த போது இலக்கிய தென்றல் என்று போற்றப்படுகின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மேடைக்கு வருகிறார். பேசுபவர் நிறுத்த முற்படுகின்றார். அண்ணா தொடர்ந்து பேசு என்று வற்புறுத்துகின்றார். அவருடைய பேச்சை முழுமையாக கேட்டு ரசித்த அண்ணா அவர்கள் அன்றையிலிருந்து இவர் தந்தையார் அவர்களை தந்தையார் அவர்களை அப்துல் சமத் அவர்களை தொடர்ந்து அவருடைய நண்பராக, உற்ற தோழனாக அவர் வாழ்கின்ற வரையில் உடன் வைத்திருந்தவர். பொது வாழ்க்கையிலே இருப்பவர்களை குற்றம் சாட்டுவது இயல்பு, குற்றத்தை வெகு சுலபமாக சாட்டிவிடலாம். ஆனால் இங்கே நம் சார்பிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற பாத்திமா அகமத் அவர்கள் மீது இதுவரையில் எந்த ஒரு குற்றச்சாட்டும் யாராலும் கூற முடியாது.
ஏதோ இந்த பகுதிக்கு புதியவர் அல்ல, இந்த பகுதியை பற்றி முழுமையாக தெரிந்தவர். இங்கேயே ஒரு அறக்கட்டளை வைத்து பல்வேறு நலகாரியங்களை செய்து கொண்டிருப்பவர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே அவருடைய மகள் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை இந்த பகுதியில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்ற மாநகராட்சிக்கு அனுப்பினால் நிச்சயம் இந்த பகுதியில் இந்த பகுதியுடைய மேம்பாட்டிற்கு, இந்த பகுதியுடைய அடிப்படை தேவைகளுக்கு, இந்த பகுதியுடைய கட்டமைப்புகளுக்கு உதவியாக இருப்பார் நம்முடைய வேட்பாளர் என்ற உறுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்க விரும்புகிறோம். நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளரை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். தோழமையிலே இருக்கின்ற இயக்கம் மாத்திரமல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுமையிலே இருப்பவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கின்றார். இந்த கூட்டணியை தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைவராகவும் இருக்கின்றார். சரி, ஆட்சியிலே இருப்பது தோழமை கட்சி சார்ந்த முதல்வர். சரி, இந்த பகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் யார்? அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். அவரும் யார் என்றால் இந்த கட்சியுடைய தோழமையிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். சரி, சட்டமன்ற உறுப்பினர் யார்? அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், நம்முடைய அன்பிற்கினிய பரந்தாமன் அவர்கள். அவரும் ஒரே இயக்கத்தை சார்ந்தவர். இப்படி ஒரு நாட்டுடைய முதலமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், முதலமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது மக்கள் பிரதிநிதியான மாமன்ற உறுப்பினரும் அதே கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தால்தான் இந்த பகுதி மக்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை அறிந்து உடனுக்குடன் சட்டமன்ற உறுப்பினர் தீர்க்கின்ற பணிகளை சட்டமன்ற உறுப்பினரை அணுகி நிறைவேற்ற முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர் தீர்க்க முடிகின்ற பணிகளை நாடாளுமன்ற உறுப்பினரை அணுகி நிறைவேற்ற முடியும். ஏன் முதலமைச்சரை அணுகி தீர்க்க வேண்டிய பணிகளை நேரடியாக முதலமைச்சரை அணுகி இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடும். இப்படிப்பட்ட ஒருவர் தேவையா? அல்லது அரசியலையே பிழைப்பாக வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற வேட்பாளர் நிறைந்த ஒரு இயக்கத்தை எதிர்த்து இப்படிப்பட்ட ஒரு தூய்மையான வேட்பாளர், அதுவும் இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக அதிகமான வசிக்கின்ற இந்த பகுதியில் நிறைந்த மக்கள் உங்களுடைய சிந்தனைக்கே விட்டு விடுகிறோம். ஒரு நல்லவர் தேவையா? ஒரு உழைப்பாளி தேவையா? ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர் தேவையா? இதுவரையில் அரசியல் அப்பழுக்கற்ற ஒருவர் தேவையா? அல்லது இது போன்ற குணங்களுக்கு மாறாக இருக்கின்ற ஒருவர் உங்களுக்கு தேவையா என்பதை நீங்களே முடிவு செய்ய வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருகின்றார். வந்தவுடன் அவரை கேட்கின்றார்கள், முதலமைச்சராக இருக்கின்ற நீங்கள் வாக்காளர் பெருமக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீர்கள் என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். எனக்கு வாக்களித்த மக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வரையிலே என்னுடைய பணிகள் அமையும். எனக்கு வாக்களிக்காத மக்கள் இவருக்கு வாக்களிப்பதை நாம் தவிர்த்து விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு என்னுடைய பணிகள் அமையும் என்றார். வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர், அவர்களுக்கு தேவையான அனைத்து நற்காரியங்களையும் செய்வேன் என்று பணிவோடு கூறுகின்ற.